அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து உண்மையிலேயே சர்வதேச நாடுகளுக்கும் ஒரு உண்மையை சொல்வதற்காக நாங்கள் ஒரு நீதிக்கான ஓலம் என்ற ஒரு போராட்டத்தை, கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இது முதல் முதலாக செம்மணியில் ஆரம்பிக்கப்பட்டு செம்மணியின் ஊடாக நாங்கள் அப்படியே திலீபனுடைய சிலையடிக்கு சென்று அங்கிருந்து ஒரே சமநிலையில் எல்லா மாவட்டங்களும் கிட்டத்தட்ட வடக்கு கிழக்கு இணைந்து அதோடு நாங்கள் புத்தள மாவட்டத்தையும் இணைத்திருக்கின்றோம். வடக்கு கிழக்கு புத்தள மாவட்டத்தையும் இணைத்து எங்களுடைய இந்த நீதி நூலம் என்ற ஒரு சப்ஜெக்டுக்கு இடையில நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று சொன்னால் சர்வதேசத்துக்கு உண்மையை எடுத்து சொல்லுவதற்கும் மக்களிடம் கையெழுத்து போராட்டத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கோம். இன்று நாங்கள் நான்காவது நான்காக நாங்கள் இங்கே தற்பொழுது வந்திருக்கின்றோம். எங்கன்னு சொன்னால் முள்ளியவள பகுதியில முள்ளியவள பகுதியில வந்து நாங்கள் கிட்டத்தட்ட புதுக்குடியிருப்பு பிரதேசம், அதாவது புதுக்குடியிருப்பு, அதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவு, முல்லைத்தீவு டவுன்ல மக்களிடம் கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்து இது ஒரு ஊர்தி பவனியாக நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஊர்தி பவனி வந்து நாங்கள் ஏனைய ஆட்கள் கையெழுத்து ஒப்பங்களை பெற்றுக் கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வேளை இந்த ஊர்தி பவனியை நாங்கள் இந்த வடக்குல வந்து எல்லா இடமும் கொண்டு போறதுக்காக யாழ் மாவட்டத்தை தவிர்த்து கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏனைய இடங்கள் எல்லாம் போய் வருகின்றது. போய் வந்து இந்த இந்த உண்மையை சொல்லுவதற்கு மக்களிடமிருந்து கையெழுத்து சேகரித்து கொண்டிருக்கும் என்பதை மக்கள் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த அரசாங்கங்கள் சந்திரிகா காலமாக இருக்கட்டும், அதனை தொடர்ந்து வந்த கட்டங்கட்டமாக அரசர் அரச ஆட்சியாளர்கள் எங்கள் மீது சுமத்தப்பட்ட, எங்கள் மீது செய்யப்பட்ட இந்த படுகொலை இது வந்து இன அழிப்பு என்று தான் நாங்கள் இதை சொல்ல முடியும். இந்த இன அழிப்புக்கு ஒரு தீர்மானம் படும். ஐநா இந்த முறையும் வந்து தயவு செய்து நாங்கள் ஐநாவிடம் கேட்பது என்னன்னு சொன்னால், ஆஹ் இட இவர்கள் காலக்கெடு கொடுப்பது என்பது வருவதென்றாக ஒரு அறிஞ்சிருக்கின்றோம். உண்மையிலேயே அது மனவேதனைக்குரியது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு ஜனாதிபதியும் வருகின்ற பொழுது அந்த காலக்கெடை கொடுத்து விட்டு அவர்கள் ஐந்து வருடம் ஆட்சியை முடித்து விட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். பின்பு பின்பு வருகின்றவர்களுக்கும் உதவி பிரச்சனையாக தான் இருக்கும். எனவே அதையெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் எங்களுக்கு ஒரு தீர்க்கதரிசனமான எங்களை தமிழ் மக்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்ததற்கான ஒரு உருத்துடைய ஒரு சரியான ஒரு முறையான ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வை பெற்றுத் தரணும் என்றுதான் இந்த கையெழுத்து போராட்டம். உங்களுக்கு இந்த கையெழுத்து போராட்டத்தின் நாங்கள் எடுத்து அனைத்து உங்களுக்கு அனுப்பி வைப்போம் என்பதை இந்த இடத்துல கூறிக்கொண்டு இதை தொடர்ந்து நாங்கள் இப்படியே நாங்கள் ஒட்டுசுட்டான் நாங்கள் வந்து ஒட்டுசுட்டான்ல இருந்து மாங்குளம் போய் மாங்குளத்திலிருந்து கிளிநொச்சி என்று சென்றடையும் என்று நம்பி இந்த இடத்துல இப்ப தற்பொழுது இந்த இடத்துல இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து நாங்கள் இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பித்து விடுவோம் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.